கண்ணிமைக்கும் நேரத்தில் பறந்து வந்த பொருள் உள்ளே விடாமல் Israel செய்த சம்பவம். அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் Israel மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தும். இதற்கு முழு வீச்சில் ஈரான் தயாராகி வருகிறது என இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்தது அமெரிக்கா. இதனால் சுதாரித்துக் கொண்ட Israel அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்தது. மேலும் ஏற்கனவே லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினருடன் இஸ்ரேலுக்கு மோதல் வலுத்த நிலையில்தான் மத்திய கிழக்கு பகுதிகளில் அமெரிக்கா தனது படைபலத்தை அதிகரித்தது. விமான தாங்கி போர்க்கப்பல், போர் விமானங்கள் மட்டுமின்றி சுமார் ஐம்பதாயிரம் படை வீரர்களை அமெரிக்கா மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் iran israel மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தும் பட்சத்தில் அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையில் ஈடுபடும். இதனால் ஈரான் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ளும் என எச்சரிக்கை செய்தது அமெரிக்கா. அதையும் மீறி iran israel மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றதாக அறிவித்துள்ளது ஈரான். ஆனால் அதுதான் இல்லை, உண்மை நிலவரமோ வேறு. ஈரானின் தாக்குதல் தோல்வியடைந்து விட்டதாக Israel பிரதமர் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய பிரதமர் நெத்தன்யாகு, ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் ராணுவத்தினர் Israel ராணுவத்தின் பலத்தை குறைத்து மதிப்பிட்டு விட்டதாக தெரிவித்தார். தங்களை யார் தாக்கினாலும் பதிலடி கொடுப்போம் என்று எச்சரிக்கை விடுத்தார். ஈரான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாகவும் இதற்கு உரிய விலையை கொடுக்க நேரிடும் என்றும் எச்சரித்தார். Israel மீது ஈரான் நடத்திய தாக்குதல் தோல்வியடைந்து விட்டதாக கூறிய நெத்தன்யாகு, இந்த தாக்குதலை முறியடிக்க உதவிய அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்து கொண்டிருந்த Israel கடற்பரப்பில் நிலை நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவின் இரண்டு கடற்படை கப்பல்கள் ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. ஈரான் ஏவிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன் டூம் நடுவானில் சுட்டு வீழ்த்தின. Israel தலைநகர் டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஈரான் ராணுவம் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி நேற்று இரவு தாக்குதல் நடத்தியது. Israel மீது ஈரான் நேரடி தாக்குதலை தொடங்கியதும் ஏவுகணை தாக்குதலை குறிக்கும் வகையில் இஸ்ரேலில் சைரன்கள் மூலம் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புகும்படி அறிவுறுத்தப்பட்டனர். அடுத்த அறிவிப்பு வரும் வரை பொதுமக்கள் அங்கிருந்து வெளியே வரவேண்டாம் என்று Israel ராணுவம் கேட்டுக்கொண்டது. இதனையடுத்து அங்குள்ள லட்சக்கணக்கான பொதுமக்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்தனர். அதே நேரத்தில் Israel ராணுவம் தற்காப்பு நடவடிக்கைகளில் இறங்கியது. ஈரான் ஏவிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன் டூம் நடுவானில் சுட்டு வீழ்த்தின. பெரும்பாலான ஏவுகணைகள் வானிலேயே அழிக்கப்பட்ட நிலையில் ஒரு சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கி அழித்ததாக தெரிகிறது. மேலும் Israel மீது ஈரான் ஏவிய ஏவுகணைகளை அமெரிக்கா கடற்படையினர் நடுவானில் தடுத்து அழித்தனர்.
Israel கடற்பரப்பில் நிலை நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவின் இரண்டு கடற்படை கப்பல்கள் ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. மேலும் வெள்ளை மாளிகையில் இருந்தபடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போர் நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் குதித்ததால் மூன்றாம் உலகப் போர் அபாயம் எழுந்துள்ளது.